வணக்கம். இப்போ நம்ம தமிழக காங்கிரஸ் மூத்த தலைவர் ஒருவரை சந்திக்க இருக்கிறோம். அவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பலராமன். காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி பற்றிய நிலை பற்றி விவாதிக்க இருக்கிறோம். பிரவீன் சக்கரவர்த்தி என்பவர் நடிகர் விஜயை சந்திச்சிருப்பதாகவும், இதன் மூலமாக காங்கிரஸ் கட்சியோட தமிழக வெற்றி கழகம் ஒரு கூட்டணி சம்பந்தமான உறவுகளுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பரவலான ஒரு கருத்து நிலவுது. இந்த பிரவீன் சக்கரவர்த்தி யார்? உண்மையிலேயே காங்கிரஸுக்கும் அவருக்கும் உள்ள உறவு என்ன? அவர் அதிகாரப்பூர்வமாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து விஜயை சந்திக்க அனுப்பப்பட்டவரா?
காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான அதனுடைய அமைப்பு செயலாளர், வெளியுறவுத்துறை பார்க்கிற பொறுப்பு அவருக்கு உண்டு. தான் எதை செய்ய வேண்டுமோ அதை கச்சிதமாக செய்வார் என்கிற பெயர் எடுத்தவர். ராகுல்ஜியினுடைய நம்பிக்கைக்கு உரியவர். பிரதானமாக அரசியல் நிகழ்வுகளை ராகுல்ஜியோடு கலந்து பேசி ஒரு கருத்தை உருவாக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். இதுவரை அதை செய்து வந்திருக்கிறவர். அவர் ஒன்று சொல்லுகிறார் என்றால் ஒரு பொருள் இல்லாமல் இருக்காது.
சட்டமன்ற தேர்தல் குறித்த பேச்சுவார்த்தை பனையூரில் விஜயோட நடத்தப்பட்டதாக ஒரு தகவல்கள் செய்தியாளர்கள் மத்தியில் பேசப்பட்டு இருக்கிறது. இது சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது பேசப்பட்டு வந்தது அப்படின்ற செய்தி எங்களுக்கெல்லாம் கூட கொஞ்சம் தகவல் வந்தது. அவர் மேலிட ஒப்புதல் இல்லாம, அவங்க ஒப்புதல் இல்லாம எதுவும் பேச மாட்டாருன்றது தான் என்னுடைய கருத்து. சிலதெல்லாம் பேசிட்ட பிறகு அங்க போய் பேசுறதாகவும் இருக்கலாம். ஆனால் அரசியல் ரீதியாக ஏதோ ஒன்று புகைகிறது என்று மட்டும் எனக்கு யூகிக்க முடிகிறது. அது அரசியல் அது என்ன வியூகத்தை வகுத்து கொண்டு போகிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. இப்போது அவர் பேசியதில் அரசியல் கட்டாயம் இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
திமுகவிடம் அதிக எண்ணிக்கையிலான இடங்கள் பெறுவதற்காக இப்படி ஒரு நாடகத்தை காங்கிரஸ் நடத்துவதாக பரவலான பேச்சுக்கள் நிலவுகிறது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்படியே பேசி எங்களை கொண்டுடுங்கயா. இன்னைக்கு நேரத்து இல்லை, எப்பவுமே காங்கிரஸ் கட்சி இப்படிதான் பத்திரிகையாளர்லாம் போட்டு கொள்ற.
தவெகவோட காங்கிரஸ் கூட்டணி அமையலாம் என்ற மாதிரி ஒரு கருத்து நிலவிட்டு இருக்கு. உங்களுடைய இது என்ன?
அப்படித்தான் நிறைய சொல்றாங்க. அதனுடைய முடிவு என்னன்னு எனக்கு தெரியல.